காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு பேர் இதுவரை யாழ் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் முப்பத்தி இரண்டு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை மற்றும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஆகியவற்றில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே இந்த நோய் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவைச் சேர்ந்த டாக்டர் பிரபா அபேகோன் உள்ளிட்ட குழுவினர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இன்று சென்றிருந்தனர். இதன்போது யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி, பொது வைத்திய நிபுணர் டாக்டர் த பேரானந்தராஜா உள்ளிட்டவர்களுடன் அவர்கள் கலந்துரையாடினர்.
இன்று இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்திலே மழைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் பாயிண்ட் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய இரத்த பரிசோதனை இவருக்கு எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது.
இதனிடையே காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நோயாளர்களை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா இன்று பார்வையிட்டார். இதன்போது யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் உள்ளிட்ட குழுவினருடன் அவர் கலந்துரையாடினார்.
ஒரு புதிய ஒரு தனி அலகு ஒன்றை திறப்பதற்கும் அதுக்கு தேவையான ஆளணிகளையும் எடுப்பதற்கான ஒழுங்குகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். எனவே இந்த நோயாளிகளுக்கான சகல சிகிச்சை பிரிவுகளும் இங்கே ஆரம்பிக்கப்பட்டு தேவையானவர்கள் மட்டும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் நாங்கள் அதில் க முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பின்னாக இருக்கின்ற இந்த காய்ச்சல் தொடர்பாக தேவையான முன்னாட்பு நடவடிக்கைகள் எடுக்குமாறும் நான் ஆர்டிஹெச்எஸ் அவர்களோடு சேர்ந்து நான் இது தொடர்பாக அவர்களது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளுக்கும் நாங்கள் தேவையான பணிப்புரைகளை விட்டு விடுத்திருக்கின்றோம்.
இதேவேளை சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவைச் சேர்ந்த குழுவினர் இன்று மாலை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்றிருந்தனர். யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் இன்று பிற்பகல் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தற்போதைய நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோயாளர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பில் உள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலி காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
எனவே தற்பொழுது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல், மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி எங்களுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதி ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு நாளை காலையிலே கிடைக்கும்.
இருபது வயதுக்கும் ஐம்பது வயதுக்கும் உட்பட்டவர்களே இந்த காய்ச்சலால் அதிகம் பீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
கூடுதலாக நாங்கள் அவதானிப்பது முதலாவது ஆண்கள் மத்தியிலே, பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளர்கள் இனம் காணப்படுகின்றார்கள் ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலும் இளம் வயதினர் தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர். ஏழு இறப்புகளிலே இரண்டு பேர் மட்டும்தான் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஏனைய ஐந்து பேரும் கிட்டத்தட்ட இருபது தொடங்கி நாப் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். பெரும்பாலும் இளம் வயதினர்கள் தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.